டைம் டிராவல் நம்ம சொல்றது எல்லாமே டைம்ன்ற டைமென்ஷனை விட்டு நம்ம வெளியில போறது, அவ்வளவுதான். டைம்ன்றது விளையாட்டு கிடையாது. டைம்ன்றது ஒரு நிமிஷம் ஒருத்தர் ஒருத்தனோட இயக்கம் மாறிடுச்சுன்னா எல்லாமே மாறி போயிடும். இப்போ நீங்க பாஸ்ட்டுக்கு போறீங்க, போயிட்டு வந்து சாக கிடக்கிற ஒரு குழந்தையை காப்பாத்திடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வெறும் அந்த குழந்தையை மட்டும் காப்பாத்தல, அந்த குழந்தை உயிரோடு இருந்தா அந்த குழந்தை என்னென்னலாம் பண்ணும், அந்த சூழல் மொத்தமும் மாறி போயிடும். சும்மா வந்து ஆஸ்ட்ரல் டிராவலை வந்து கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஆஸ்ட்ரல் டிராவல் வந்து கூடு விட்டு கூடு பாயிருது கிடையாது. கூட்டை விட்டு ஆன்மா வெறும் வெளியில போகிறது தான் ஆஸ்ட்ரல் டிராவல்.
சரி.
ஓகேங்களா? அது இன்னொரு கூடுக்குள்ள, கூடுன்னா என்ன, உடல், அது இன்னொரு உடலுக்குள்ள நுழைந்தாதானே அது கூடு விட்டு கூடு பாயிருது. நான் யாரு அப்படின்ற கேள்விக்கு அறிவியல் சொல்லக்கூடிய பதில் என்ன? கான்சியஸ்னஸ். அந்த கான்சியஸ்னஸ் எங்க இருக்குன்னு கேட்டா அதுக்கு அறிவியல் கிட்ட பதில் கிடையாது. அதுக்கான பதில் தான் ஆன்மா. ஆன்மாக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குல்ல, அந்த ஆன்மா பத்தி பேசுறது தான் ஆன்மீகம்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இந்த டைம் டிராவல் பேஸ் பண்ண நிறைய சினிமாக்கள் நம்ம பார்த்துருப்போம், நிறைய லாங்குவேஜஸ்ல பார்த்துருப்போம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் ரியல் லைஃப்ல இந்த டைம் டிராவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிஜமாவே இருக்கா? அப்படி இருக்குது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் திரு விஷால் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ உங்ககிட்ட இந்த இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சோம். டைம் டிராவல் அப்படின்னா அது உண்மையாவே இருக்கா சார்? அதே மாதிரி இந்த கூடு விட்டு கூடு பாயறது, இதை வச்சு ஒரு படமும் எடுத்திருப்பாங்க, பிரபு சாரை வச்சு எடுத்திருப்பாங்க, அதுலதான் தெரியும் உண்மையாவே இது என்ன கூடு விட்டு கூடு பாயறதையும் இந்த டைம் டிராவலையும் ஒன்னா இணைச்சு சொல்றாங்க.
ஓகே ஓகே
ஆக்சுவலா இதை பத்தின ஒரு புரிதல் கொடுங்களேன்.
கூடு விட்டு கூடு பாயிடுதுன்ற கான்செப்டே வேற, டைம் டிராவல் வேற.
சரி.
ரெண்டுத்துக்கும் ஒன்றுத்துக்கு ஒன்று சம்மந்தம் கிடையாது. ஆனா இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, டைம் டிராவல் நாங்க வந்து பிசிக்கலா பண்ணல, எங்களுடைய உடல் விட்டு ஆன்மா கான்சியஸ்னஸ் வந்து வெளியில போகுது, அது வந்து வேற வேற டைமுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கும் கூடு விட்டு கூடு பாயறதுக்கும் சம்மந்தமே கிடையாது ஒண்ணு.
சரி.
ஆனா டைம் டிராவலுக்கு நம்மளுடைய மைத்தாலஜில ரெஃபரன்சஸ் இருக்கானா, ரெஃபரன்சஸ் இருக்கு.
சரி.
ஓகேங்களா? இல்லாமல்லாம் இல்லை. ஆஹ் ஆனா அந்த டைம் டிராவலை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல டைம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும்ல.
ஆமா.
முதல்ல டைம்னா என்னன்ற ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம ஆட்கள் கிட்ட கிடையாது. சரி, இப்போ நம்ம வந்து நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்க இந்த இடத்துல இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
சரி.
இங்க வந்து டைம்ன்றது என்ன? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு நாள்.
ஆமா.
ஓகேங்களா? ஏழு நாள் ஒரு வாரம், முப்பது நாள் முப்பத்தோரு நாள் ஒரு ஒரு மாசம், முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள் வந்து ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
இவ்வளவுதானுங்களே. சரி, இப்போ இது வந்து ஒவ்வொரு கேலண்டர்லயும் கொஞ்சம் அந்த நாள் வித்தியாசப்படும், மற்றபடி கண்டென்ட் என்னவோ அவ்வளவுதான்.
ம். அவ்வளவுதான்.
ஓகேங்களா? இதை நம்ம வந்து எதை பேஸ் பண்ணி டிசைட் பண்ணோம்?
ம்.
அப்படின்னு நீங்க யார்கிட்டயாவது கேளுங்களேன். சிம்பிளா என்ன சொல்லுவாங்க, எர்த்தனுடைய ரொட்டேஷன் பேஸ் பண்ணி டிசைட் பண்ணோம் அப்படிம்பாங்க. பூமி தன்னை தானே சுத்திக்கிறதுக்கு எடுத்துக்கிற நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்ராக்சிமேட்லி.
ஆமா.
ஓகேங்களா? அதை தான் நம்ம ஒரு நாள்னு சொல்லிட்டு இருக்கோம். பூமி ஒரு என்டையர் சர்க்கிளை முடிக்கிறதுக்கு எடுத்துக்கிற time three hundred sixty five days.
Three sixty five days.
ஓகேங்களா? அதை தான் நம்ம ஒரு வருஷம்னு சொல்றோம். பூமி வந்து வெறும் தேர்ட்டி டிகிரிஸை மட்டும் கடக்கிறதுக்கு எடுத்துக்கிற நாள் தான் ஒரு மாசம்.
ம் ம்
ஸோ அப்போ அதை வந்து பன்னெண்டு கட்டமாக நம்ம பிரிச்சிட்டோம். முப்பது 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 டிகிரி ரவுண்டா முந்நூற்றி அறுபது டிகிரின்னு இப்போ நம்ம பிரிச்சாச்சு.
பிரிச்சுட்டோம். த்ரீ சிக்ஸ்டி. ம்
சரி, இப்போ இதே சோலார் சிஸ்டம்ல பூமி மாதிரி இன்னொரு பிளானட் இருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. ஜஸ்ட் ஒரு கற்பனைக்கு நம்ம எடுத்துப்போம்.
சரி
ஜூபிட்டரே எடுத்துப்போம், இல்ல மார்ஸ் செவ்வாய் நம்ம எடுத்துப்போம்.
சரி.
இப்போ செவ்வாயில இன்னைக்கு இவங்க பிளான்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதாவது என்ன மனிதர்களை குடியேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எலான் மஸ்க்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல.
ம் ம் ஆமா.
நான் என்ன சொல்றேன், அவங்க குடியேற்றாங்க குடியேற்றல அது வேற விஷயம்.
சரி
இப்போ ஒரு கற்பனைக்கு எடுத்துப்போம், செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகம், அந்த கிரகத்துல இப்போ உயிர் வாழக்கூடிய சூழல் இருக்கு, காத்து தண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கு.
சரி
நினைச்சா இப்ப நம்ம போகணும்னு நினைச்சா போக முடியும், வாழ முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
இப்ப அங்க வந்து மனிதர்கள் நம்மள மாதிரி ஏலியன்ஸோ யாரோ உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இருக்காங்க.
இப்போ நம்ம பூமியில வைக்கிற அந்த கணக்கு இருக்குல்ல, இந்த கணக்கை நீங்க அங்க செயல்படுத்த முடியுமா?
ஆமா. முடியாது.
முடியாது. ஏன் முடியாது? அதனுடைய அது ஒரு நாளைக்கு, அதாவது தன்னை தானே சுத்துறதுக்கு எடுத்துக்கிற நேரம் வேற.
ஆமா.
ஓகேங்களா? எல்லாத்துக்கும் மேல அது வந்து சூரியனை போடுற அந்த வட்டம் இருக்கு பாருங்க, அது பூமியினுடைய வட்டத்தை விட பெருசு.
ம் ஆமா.
ஓகேங்களா? இங்க வந்து ஒரு வருஷம், அங்க வந்து அது ஒன்றரை வருஷம்.
ம் ம்
சரி, இப்ப இன்னொரு பிளானட் இருக்குது, அது வந்து சூரியனை சுத்துறதுக்கு எடுத்துக்கிற காலம் ஆஹ் அப்படியே டபுள்னு வச்சுங்க, ரெண்டு வருஷம்னு வச்சுங்க.
ம் சரி.
இப்ப நம்ம வந்து நம்ம நம்மளுடைய டைம் லைன்ல ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ஆனா அவங்க டைம் லைன்ல ஒரு வருஷம் தான் இருக்கு.
ஆமா. ஓகே.
கரெக்டா?
கரெக்ட்.
அப்ப நம்ம வந்து என்ன சொல்லுவோம், தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுனாலே கிழவன் கிழவின்னு சொல்லிடுவோம்.
ஆமா.
ஓகேங்களா? நூறு வயசு அப்படியே பழுத்த பழம் நம்ம சொல்லிடுவோம். ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு வயசுன்றது ஒரு நாற்பது வயசு மாதிரி.
இருக்கும். ம்.
கரெக்டு தானே? ஆமா, இப்ப நம்ம டைம் லைனும் அவங்க டைம் லைனும் வேற வேற தானே.
ஆமா ஆமா.
ஓகேங்களா? இப்போ நம்ம இங்க இருந்து அங்க போயிட்டு அந்த சூழலுக்கு அடாப்ட் ஆயிட்டு திடீர்னு வரோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ நம்மளுடைய வயது வயோதிகம்லாம் மாறி இருக்கும், நம்மளுடைய மெட்டபாலிசம் மாறி இருக்கும், எல்லாமே மாறி இருக்கும்.
ஆமா.
இப்ப திடீர்னு நம்மளுடைய இடத்துக்கு, நம்மளுடைய யூனிவர்ஸ்க்கோ நம்மளுடைய இடத்துக்கோ நம்ம வரும்பொழுது, நம்ம டைமென்ஷனுக்கு நம்ம வரும்பொழுது, நம்ம வாழ்ந்த கால சமகாலத்துல உயிரோடு இருந்தவங்க யாருமே இப்ப இருந்திருக்க மாட்டாங்க.
ம். சரி. ஆமா.
ஓகேங்களா? இதை வச்சு என்ன பண்ணுவாங்க, இவர் கால பயணம் பண்ணிட்டு வந்துட்டாரும்பாங்க.
ஓகே.
அவ்வளவே தான் வித்தியாசம். ஓகேங்களா?
சரி
இதுக்கு ரெஃபரன்ஸ் வந்து நம்மளுடைய புராணத்துல இருக்கு.
சரி
என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல இருக்கு.
சரி.
ஆஹ் இப்போ அந்த மகாபாரதம் ராமாயணம் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ராஜா, அந்த ராஜாவுக்கு மகள் பிறக்கிறாங்க.
ம்.
அந்த மகளுக்கு வந்து சிறந்த வரனை தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
அந்த மகள் பேர் வந்து ரேவதி.
சரி. ஓகே.
ஓகேங்களா? அந்த மகளுக்கு பெஸ்டான ஹஸ்பண்டை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அந்த ராஜாவுக்கு ரொம்ப ஒரு கிரேசியான ஒரு தாட்.
சரி.
அவர் வந்து ஜோசியர்களெல்லாம் கேட்கறாரு, சுத்தி இன்னும் ராஜாங்கத்தெல்லாம் தேடுறாரு. அவருக்கு ஒன்றும் பெரிய பெருசா சாட்டிஸ்பாக்சன் இல்லை.
சரி.
அவருக்கு வந்து ஒரு விசித்திரமான தாட் தோணுது.
ம்.
என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு ஒரு டிவைன் வெஹிக்கல் வந்து வரமாக கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி.
அந்த வெஹிக்கல் வச்சு, அந்த ரதத்தை வச்சு அவரால் எந்த டைமென்ஷனுக்கு வேணாலும் போக முடியும்.
போக முடியும்.
ஓகேங்களா? இப்போ அவருக்கு என்ன தாட் வருதுன்னா, டைரக்டா தலையெழுத்துன எழு தலையெழுத்தை எழுதின பிரம்மா கிட்டே போய் கேட்டுருவோம், என் மகளுக்கான கணவர் யாரு, சிறந்த கணவர் யாருன்றத அவர் தானே எழுதுனது விதி, அவர்கிட்டயே போய் கேட்டுருவோம்னு அவர் என்ன பண்றாரு, அந்த வெஹிக்கல்ல அவரும் அவருடைய பொண்ணும் டிராவல் பண்ணி டைமென்ஷன்லாம் கடந்து பிரம்மலோகத்துக்கு போயிடுறாங்க.
சரி. ம். ஆமா. சரி. சரி.
அங்க வந்து ஒரு இசை கச்சேரி நடக்குது.
ம்ஹ்ம்.
பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ அதிகபட்சம் இருபது நிமிஷம் அது முடிய போகுது. கரெக்டா அவங்க அந்த டைமுக்கு போறாங்க. முடிஞ்சு அவரை மீட் பண்றாங்க. மீட் பண்ணிட்டு இந்த மாதிரி பூலோகத்துல இருந்து நாங்க வரோம், என்னென்ன ரீசனுக்காக நாங்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு.
ம். ம்.
பிரம்மா உடனே என்னது பூலோகத்துல இருந்து வரீங்களா, இருங்க இப்ப நீங்க இங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு கேக்குறாரு.
ம். ம்.
ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கணும். அட பாவீங்களா, அங்க நாலு யுகம் போயிடுச்சு உங்க இடத்துலன்றாரு.
ஓ!
இங்க எவ்வளவு ஆயிருக்கு? வெறும் இருபது நிமிஷம் ஆயிருக்கு.
இருபது நிமிஷம். ம்.
அங்க எவ்வளவு யுகம் போயிடுச்சு? நாலு யுகம் போயிடுச்சுன்றாரு.
நாலு யுகம் போயிடுச்சு.
ஒரு யுகம்ன்றது என்ன கணக்கு? ஒரு பூமி உருவாகி, அதாவது ஒரு இயற்கை சூழல் உருவாகி அதுல இருந்து அழிவை சந்திக்கிற நாள்.
ம்.
உலக அழிவுன்னு சொல்றாங்கல்ல, சுனாமி எல்லாம் வந்து உயிர்கள்லாம் அழியிற ஒரு சூழல் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி மறுபடியும் உருவாகி மறுபடியும் அழியிறது, மறுபடியும் உருவாகி மறுபடியும் அழியிறது.
ஆமா, ஆமா, ஆமா. ம், ம்.
அப்ப அது எவ்வளவு காலகட்டம், எத்தனை லட்சம் வருஷம் இருக்கும், எத்தனை கோடி வருஷம் இருக்கும் ஒரு யுகம்ன்றது.
ஆமா, ஆமா.
நாலு யுகம் போயிடுச்சுன்றாரு. இங்க வெறும் இருபது நிமிஷம் தான் போயிருக்கு.
ஓ!
அப்போ அந்த டைமென்ஷன் எவ்வளவு ஸ்லோவா இருக்கும்,
புரியுது.
புரிஞ்சுதுங்களா? இப்ப இதே நம்ம டைம் டிராவல்னு எடுத்துக்கலாம்ல.
ஆமா. அப்ராட் போய் ம்.
டைம் டிராவல் நம்ம சொல்றது எல்லாமே டைம்ன்ற டைமென்ஷனை விட்டு நம்ம வெளியில போறது, அவ்வளவுதான்.
ஓகே.
இப்போமா இப்ப நம்ம வந்து நான் என்ன சொல்றேன்னா, பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. ஓகே, இப்ப பூமியை விட்டு நம்ம இப்ப வெளியே போயாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். சரி.
பூமியை விட்டு இப்ப வெளியே போயாச்சு வெளியே போயாச்சு அப்படின்னா அந்த அந்த குறிப்பிட்ட சேட்டலைட்டோ அந்த குறிப்பிட்ட ஸ்பேஸ் ஷிப்போ அது வந்து அப்படியே இயங்கிட்டு இருக்கு.
ம், ம், ம். சரி.
அது அது வந்து ஒன்றும் எதையுமே சுத்தி இல்லை. அது வந்து அது எந்த ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸ்க்கு கீழேயும் இல்லை, எந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கு கீழேயும் இல்லை.
ம். ம், ம்.
அதுக்குள்ள வந்து உங்களுக்கு உணவும் தண்ணீரும் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இப்போ அதுல நீங்க வந்து ஒரு மூன்று மாத காலமோ ஒரு ஒரு வருட காலமோ நீங்க தங்கி இருக்கிறீங்க.
சரி.
இதெல்லாமே கற்பனை தான், ஓகேங்களா?
ம், ம்.
ஆனா அந்த ஒரு வருஷ காலமும் உங்களோட உடம்புக்கு சுழற்சியே கிடையாது.
ஓ!
பூமியில இருந்தா நீங்க நீங்களும் பூமியோட சேர்த்து சுத்திட்டு தானே இருப்பீங்க.
ஆமா. சு சுழன்றுட்டு இருக்கும். ஆமா.
அந்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு அந்த சுழற்சி கிடையாது. அப்போ அந்த மெட்டபாலிசம்க்கும் இந்த மெட்டபாலிசம்க்கும் டிஃபரன்ஸ் இருக்குதா இல்லையா?
இருக்கு. கண்டிப்பா.
அவ்வளவுதான், ஓகேங்களா?
ஓகே.
அப்போ நீங்க வந்து இப்போ இது வந்து வெறும் கிராவிட்டி பேஸ் பண்ணி மட்டும் கிடையாது, ஒரு ஒரு கிளைமேட்டினுடைய இயக்கத்திலிருந்து எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
ஆ.
இப்போ பூமியினுடைய சுழற்சி வேகத்தை பொறுத்து தான் கிராவிட்டி, ஓகேங்களா?
ம். சரி.
ஒருவேளை சுழற்சி அதிகமாச்சுன்னா கிராவிட்டி இன்னும் பயங்கரமாலாம் இருக்கும், கிராவிட்டி இன்னும் ஜாஸ்தியா இருக்கும்.
ஆமா.
ஒரு பொருளை நீங்க மேலே போடுறீங்க, மேல இருந்து அந்த பொருள் கீழே விழுது, அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்துக்குது. அந்த டைம் தானே நம்ம கிராவிடேஷன் கிராவிடேஷனல் புல்னு சொல்லிட்டு சொல்றோம்.
ஆமா. ஆமா. கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்.
அது எதை பேஸ் பண்ணி இருக்கு? சுழற்சியை பேஸ் பண்ணி இருக்கு.
ஓகே.
இப்ப நிலாவுல பூமியை விட பத்து பங்கு பதினஞ்சு பங்கு கிராவிட்டி குறைவுன்னு சொல்றோம்.
ம்ஹ்ம்.
ஏன் குறைவுன்னு சொல்றோம் அப்படின்னா, நிலவுக்கு தன்னை தானே சுழல் சுழல்ற தன்மை இல்லை.
இல்ல.
நிலவு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, பூமியை சுழலுதா, பூமியை சுழலும் போது இப்படி சுழலுது, அதாவது இப்படி சுழல்ல, ஓகேங்களா?
ஆமா. ம், ம், ம்.
அதுவும் தன்னை தானே சுத்துது. எப்படி சுத்துதுன்னா பூமியை சுத்திக்கிட்டே இப்படி சுழலுது.
இப்படி வருது. ஓகே.
அதனாலதான் நிலவுனுடைய மறுபக்கத்தை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
ஓகே.
ஒரு பக்கம் மட்டும் நமக்கு தெரியுது. அப்போ நிலவுல உங்களுக்கு என்னன்னா கிராவிட்டி குறைவு இல்லாம இல்லை, ஆனா ரொம்ப ரொம்ப குறைவு, வெறும் ஒரு பத்து பங்கும் என்னவோ தான் சொல்றாங்க.
ஓகே.
அப்ப நீங்க வந்து எகிரினீங்கன்னா மறுபடியும் லேண்ட் ஆகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும்.
டைம் ஆகும்.
அப்போ இனி அப்போ பூமியை விட ரொம்ப பெரிய லேண்ட்ஸ்கேப் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்ல அப்ப கிராவிட்டி எப்படி இருக்கும்?
ம் ம்
சரி, அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி தானே காற்றடிக்க காற்றடிக்கிற வேகமும் அருவி கொட்டுறதும், ஓகேங்களா, மேகங்கள் உரு உருவாகிறதும், மழை விழுகிறதும், ஓகேங்களா, அலைகள் உருவாகிறதும், இது எல்லாத்தினுடைய இயக்கமும் மாறுபடும்ல, அதனுடைய வேகம் மாறுபடும்ல.
ஆ ம் கண்டிப்பா
டைம்ன்றது விளையாட்டு கிடையாது. டைம்ன்றது ஒரு நிமிஷம் ஒருத்தர் ஒருத்தனுடைய இயக்கம் மாறிடுச்சுன்னா எல்லாமே மாறி போயிடும்.
மாறிடும்.
ரெண்டாவது இவங்க சொல்றாங்களே பாஸ்ட்டுக்கு போறோம், இந்த படத்துலலாம் சொல்றாங்களே பாஸ்ட்டுக்கு போறோம் மாத்துறோம்ட்டுன்னு, அது உள்ள விளையாட்டு கிடையாது. இப்ப நீங்க பாஸ்ட்டுக்கு போறீங்க, போயிட்டு வந்து சாக கிடக்கிற ஒரு குழந்தையை காப்பாத்திடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வெறும் அந்த குழந்தையை மட்டும் காப்பாத்தல, அந்த குழந்தை உயிரோடு இருந்தா அந்த குழந்தை என்னென்னலாம் பண்ணும், அந்த சூழல் மொத்தமும் மாறி போயிடும்.
ம் ஆமா ஆமா. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
புரிஞ்சுதா உங்களுக்கு? இவங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க, நம்ம டைம் டிராவல் பண்ணிட்டா நம்மளோட இது மட்டும் மாறிடும் அப்படின்னு கிடையாது. ஒட்டுமொத்த இயக்கமே எல்லாமே ஒரு செயின் லிங்கோட கனெக்டட்.
ஆமா ஆமா.
ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த புரிதல் வேணும்னு சொல்றேன். இந்த புரிதல் இருந்தாதான் யார் சொல்றது உண்மை யார் சொல்றது பொய்ன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். சயின்ஸே வந்து டைம் டிராவல் பத்தி ஸ்டடி பண்ணுது.
ஓகே.
ஆனா அவங்க பாஸ்டுக்கு போறது ஃபியூச்சர் போறது அப்படின்றது இல்லை, அவங்களும் இந்த டைமென்ஷன் பத்தி மட்டும் தான் பேசுவாங்க.
ஓகே.
அதை தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் டைம் டிராவல்.
ஸோ அந்த மார்க் ஆண்டனில கூட சொல்லியிருப்பாங்க அது. இன்கேஸ் இந்த மாதிரி நீங்க ஒருத்தரை காப்பாத்துறீங்கன்னா அவரை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலையுமே நீங்க மாத்துறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க.
இல்ல இப்ப நிறைய பேர் வந்து இன்டர்வியூல கேட்பாங்க, நீங்க வந்து உங்களுக்கு டைம் டிராவல் கிடைக்கிறதுக்கு நிறைய ஆடியன்ஸ் கேட்பாங்க பாத்திருக்கீங்களா?
ஆமா, டைம் டிராவல் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?
அப்படி ஆஹ் தெருவுல போயிட்டு இருக்கும்போது நிறைய பேரை வந்து ஒரு ஒருத்தர் கேமரா எடுத்துட்டு போவாரு, போயிட்டு வந்து டைம் டிராவல் கிடைச்சா அந்த வாய்ப்பு கிடைச்சா நீங்க என்ன மாத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. என்கிட்ட யாராச்சும் அந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய ஒரே பதில்னா, ஒரு நான் அப்ப ஃபர்ஸ்ட் நான் போகவும் மாட்டேன், அப்படியே போனாலும் எதையும் நான் மாத்தவும் மாட்டேன். ஏன்னா இப்ப கிடைச்சிருக்க லைஃப் இருக்கு பாருங்க, ரொம்ப பிளஸ்டு லைஃப் நமக்கு.
கண்டிப்பா
நம்ம மாத்தணும்னு நினைச்சு எதையாச்சும் ஒண்ணு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறத விட இன்னும் மோசமானது கூட வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
கரெக்டு தானா?
கரெக்ட் தான்.
ஏன்னா எப்பவுமே யாருக்குமே வந்து டிராபிக் சிக்னல்ல இங்க நிக்கிறவங்களுக்கு நூறு வண்டி தாண்டி அங்க என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது.
கண்டிப்பா.
நமக்கு வெறும் நம்ம கண்ணு கட்டின தூரம் மட்டும்தான் நமக்கு தெரியும்.
ம் கரெக்ட்.
ஓகேங்களா? அப்ப நீங்க டைம்ன்றது எவ்வளவு பெரிய ஸ்கேப் அது.
ம் ம்
அது அதை பத்தி நீங்க ஒரு புரிதல் வேணும் அப்படின்னா ஒரு ஒரு சேட்டலைட் வியூ மாதிரி வேணும்.
ம்.
அந்த சேட்டலைட் வியூ இல்லாதவங்களால டைம் டைமென்ஷனை புரிஞ்சுக்க முடியாது.
ஓகே. ஸோ நம்ம இந்த இந்த கூடு விட்டு கூடு பாயறதுன்னு சொல்லும்போது ஆன்மா தான் வந்து ஒரு இட அவங்களுடைய அந்த உடல்ல இருந்து டிராவல் ஆகி இன்னொரு இடத்துக்கு போகுது அப்படின்லாம் சொல்றாங்க. தூக்கத்துல போகும், இந்த கோமால இருக்கிறவங்களுடைய ஆன்மா வந்து வேற ஒரு இடத்துக்கு டிராவல் ஆகும் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மிஸ்லீட் பண்றாங்க. எப்படி மிஸ்லீட் பண்றாங்கன்னா, சும்மா வந்து ஆஸ்ட்ரல் டிராவலை வந்து கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஆஸ்ட்ரல் டிராவல் வந்து கூடு விட்டு கூடு பாயிருது கிடையாது.
ம்
கூட்டை விட்டு ஆன்மா வெறும் வெளியில போகிறது தான் ஆஸ்ட்ரல் டிராவல்.
சரி.
ஓகேங்களா? அது இன்னொரு கூடுக்குள்ள, கூடுன்னா என்ன, உடல், அது இன்னொரு உடலுக்குள்ள நுழைந்தாதானே அது கூடு விட்டு கூடு பாயிருது.
ம்
ஒரு உயிரற்ற ஒரு உடலுக்குள்ள ஆன்மாவால நுழைய முடியுமா?
இல்ல.
இப்போ ஆன்மா நுழையணும்னு வச்சுக்கோங்க, முதல்ல அந்த உடலுக்கு உயிர் இருக்கணும்.
ஆமா.
கரெக்டு தானே? அந்த உயிருக்கு என்ன டெஃபினிஷன்?
ஓகே.
சயின்ஸ் கிட்ட அந்த டெஃபினிஷன் கிடையாது. ஓகேங்களா? அது என்ன மிஷினா? சுவிட்சை போட்டா அதுவா இயங்குறதுக்கு? மிஷின்குள்ளெல்லாம் ஆன்மா போய் எல்லாம் இயங்கெல்லாம் முடியாது. ஓகேங்களா? கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது வேற விஷயம். ஓகேங்களா? எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை ஆன்மாவால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுவுமே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது. ஆனா ஒரு ஆன்மா இயக்கணும் அப்படின்னா அதுக்கு உடல் வேணும். அந்த உடலுக்கு ஃபர்ஸ்ட் உயிர் இருக்கணும். இந்த உடலுக்கு உயிர் இருக்கு அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம்? சயின்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இயங்குறதெல்லாம் லிவிங் திங்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் இயங்குதோ அதெல்லாம் லிவிங் திங், எதெல்லாம் இயங்கலையோ நான் லிவிங் திங் சொல்லுவாங்க.
எதெல்லாம் இயங்கல, இதெல்லாம் நான் லிவிங் திங்.
அப்போ ரோபோட்ஸ் இயங்குதே, சுவிட்சை போட்டால் மெஷின் ஓடுது, கிரைண்டர் ஓடுது, மிக்சி ஓடுது, அப்போ அதெல்லாம் அதுக்கெல்லாம் உயிர் இருக்கா? அவங்களே தான் கேட்பாங்க. ஓகேங்களா? அந்த அந்த கேள்வியும் அவங்களே தான் கேட்பாங்க. இப்போ உயிருக்கு என்ன டெஃபினிஷன் அப்படின்னா, ஒரு விஷயம் எக்ஸிஸ்ட் ஆகிறதுக்கு, அதாவது இயங்குறதுக்கு சாப்பாடு, தண்ணி, காற்று, ஓகேங்களா, கிராவிட்டி, இந்த பஞ்சபூதத்தையும் பயன்படுத்தி ஒரு விஷயம் தன்னை எக்ஸிஸ்ட் பண்ண, தன்னை இயங்குறதுக்கு இந்த சக்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு தானா தன்முனைப்போடு செயல்படுது அப்படின்னா அதுக்குள்ள உயிர் இருக்குன்னு அர்த்தம்.
சரி. ஓகே. ஓகே.
ஏன்னா சுவாசிக்கும் போது நாம மட்டும் சுவாசிக்கல, நம்ம ஸ்கின்னே சுவாசிக்குது.
ஆமா.
அது போர்ஸ் வழியா ஆக்சிஜன் உள்ள போகத்தான் செய்யுது. கரெக்டு தானே?
கரெக்ட் தான்.
நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ணுது. நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் வெறும் நம்மளுடைய சுவாசப்பை லங்ஸுக்கு மட்டும் போகல, லங்ஸ்ல இருந்து எல்லா இடத்துக்கும் போகுது.
போதும்.
அப்போ உடம்புடைய ஒவ்வொரு செல்லும் வந்து சுவாசிக்குது. ஓகேங்களா? அப்போ சுவாசிக்குது, தண்ணி குடிக்குது, சாப்பிடுது, ஏதோ ஒரு வகையில எக்ஸ்டர்னல் ஃபேக்டரை உறிஞ்சி இது வந்து எக்ஸிஸ்ட் ஆகுது. இது இயங்குறதுக்கு அது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் தேவைப்படுது. எலக்ட்ரிசிட்டி இல்லாம, ஆர்டிஃபிஷியல் இல்லாம நேச்சுரல் இது சப்ளிமெண்ட்ஸ் வந்து தேவைப்படுதுன்னா அது வந்து உயிர், அது உயிரோட இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா அதுக்கு உயிர் இல்லைன்னு அர்த்தம். உயிர் இல்லாத உடலுக்குள்ள ஆன்மாவால பிரவேசிக்க முடியாது.
முடியாது.
ஏன்னா அதுக்கு உயிர் இல்லை. உயிர் இல்லாத உடலுக்குள்ள பிரவேசிக்க முடியும். இப்ப நீங்க ஷாக் கொடுக்குறாங்க, நான் என்ன சொல்றேன்னா, ஷாக் நீங்க வந்து யார் கொடுப்பீங்க? அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் உயிர் இருக்கணும்.
கரெக்ட்.
ஓகேங்களா? கான்சியஸ் போயிடுச்சு, ஹார்ட் பீட் நின்றுச்சு, ஆனா இருந்தாலும் பிரெயின்குள்ள ஆக்சிஜன் சப்ளை இருக்கு, பிரெயின் இன்னும் உயிரோடு இருக்கு.
சரி. ஆமா, கரெக்ட்.
பிரெயின் உயிரோட இருக்கிறதுனால தான் ஷாக் கொடுத்தா மறுபடியும் அவங்களால கான்சியஸ்க்கு வர முடியுது. ஏன்னா பிரெயினோட சம்மந்தப்பட்டது ஆன்மா.
ஓகே.
ஓகேங்களா? ஏன் அந்த ஷாக் இங்க வைங்களே பார்ப்போம், உங்களால வைக்க முடியாது.
முடியாது.
நீங்க ஷாக்கு நீங்க ஹார்ட்டுக்கு தான் கொடுக்க முடியும், ஹார்ட்டுக்குள்ள லங்ஸுக்கு தான் நீங்க கொடுக்க முடியும்.
ஆமா.
கரெக்ட் தானே? ஓகே. அப்ப துடிக்க வைக்கிறீங்க, செயற்கையா எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை பம்ப் பண்றீங்க.
ஆமா.
அத ஒரு டெட் பாடிக்கு நீங்க பண்ண முடியாது.
ஆமா.
இவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்குது உங்களால. இறந்தவரை மறுபடியும் ஒரு செகண்ட் கூட உங்களால கொண்டு வர முடியாது. இறந்துட்டா பிரெயின் டெட்னா டெட் தான், முடிஞ்சது.
ஆமா.
ஓகேங்களா? இதுதான் வந்து ஆன்மா பார். அதாவது இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, கூடு விட்டு கூடு பாயறதை வந்து என்னவோ வந்து மேஜிக் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. கூடு விட்டு கூடு பாயறதை பத்தி அறிவியல் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுதான்னா பண்ணுது.
பண்ணுது.
அவங்க எப்படி பண்றாங்க அப்படின்னா நியூராலஜி வச்சு பண்றாங்க, நியூரான்ஸ் வச்சு பண்றாங்க.
ஓகே.
ஏன்னா நியூரான்ஸ் இல்லை அப்படின்னா உங்களை நீங்க உணர முடியாது.
ம். சரி.
ஓகேங்களா?
புரியுது.
அதாவது உங்களுடைய வெளி அவயங்கள், உள் அவயங்கள், இது எல்லாத்தையும் நீங்க உணர்றீங்கல்ல.
ம். ம். ஆமா.
இப்போ நீங்க சாப்பிட்றீங்க, சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஏப்பம் வந்துடுது.
ம். ம்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உங்களுக்கு தேவையில்லைன்னு தோணுது.
ஆமா.
அது தேவையில்லைன்னு நீங்களா நிறுத்தலை, உங்களுடைய வயிறு சொல்லுது, உங்களுக்கு உணர்த்துது.
ஆமா. ம்.
அப்போ இதெல்லாத்தையும் எனக்கு உணர்த்துதுல, அப்போ அந்த நான் யாரு?
ம்.
நான் வந்து என்ன பண்ணிட்டேன், என் கைன்னு சொல்றேன், என் காலுன்னு சொல்றேன், என்னோட வயிறுன்னு சொல்றேன், என் தலைன்னு சொல்றேன், என்னோட மூளைன்னு சொல்றேன், இது எதுவுமே நான் கிடையாது.
புரியுது. ம். ம்.
அப்போ இது எல்லாமே எனக்கு உணர்த்துது.
சரி.
அப்போ முதல்ல அந்த நான் யாரு அப்படின்ற கேள்விக்கு அறிவியல் சொல்லக்கூடிய பதில் என்ன?
ம். ம்.
கான்சியஸ்னஸ்.
ஓகே.
ஓகேங்களா? அப்ப கான்சியஸ்னஸ்க்கு என்னப்பா டெஃபினேஷன் கேட்டா அதுக்கு சயின்ஸ் கிட்ட டெஃபினேஷன் கிடையாது.
ம். இல்ல.
அது எங்கப்பா இருக்குன்னு கேட்டா அது கிடையாது. ஏன்னா அது பிசிக்கல் பீயிங் கிடையாது, தொட்டு உணர்றதுக்கு.
ஓகே.
ஓகேங்களா? அந்த கான்சியஸ்னஸ் எங்க இருக்குன்னு கேட்டா அதுக்கு அறிவியல் கிட்ட பதில் கிடையாது. அதுக்கான பதில் தான் ஆன்மா.
ஓகே.
நம்ம அதுக்கு ஆன்மான்னு வச்சிருக்கோம், பேர் வச்சிருக்கோம்.
ம்.
ஓகேங்களா? அப்போ ஆன்மா முத முதல்ல கண்டுபிடிச்சது யாரு? அறிவியல ஆன்மீகமா? ஆன்மீகம் தான். ஆன்மாவை பத்தி பேசுறதுனால தான் அது ஆன்மீகம்.
ஓகே.
ஆன்மாக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குல்ல, அந்த ஆன்மா பத்தி பேசுறதுனால தான் ஆன்மீகம்.
ம்.
அதுலதான் உங்களுக்கு ஜீவாத்மா பரமாத்மான்னு நம்ம பிரிக்கிறோம்.
பிரிக்கிறோம். ம்.
நார்மல் சோல் வேற, டிவைன் சோல் வேற, ஓகேங்களா?
சோல் வேற.
ஏஞ்சல்ன்ற இடத்துல இருக்க சோல் வேற, சித்தர்ன்ற நிலையில இருக்கக்கூடிய, இதெல்லாமே நிலைகள் தான், ஆன்மாவுடைய நிலைகள் தான்.
சரி.
ஸோ இப்போ இவங்க வந்து இந்த இந்த நியூரான்ஸை ஆராய்ச்சி பண்றாங்க பாத்தீங்களா? நியூரான்ஸை ஆராய்ச்சி பண்ணும்போது நியூராலஜியை ஒருத்தவங்க கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மாவை பத்தி புரிஞ்சுப்பாங்க.
ம். ஓகே.
ஆனா சவால் விட்டு சொல்லலாம், இவங்களால நியூராலஜியை கம்ப்ளீட்டா புரிஞ்சிக்க முடியாது.
முடியாது.
ஏன் புரிஞ்சுக்க முடியாதுன்னா, புரிஞ்சுட்டாங்கன்னா ஆன்மா எங்கிருந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்றதுக்கான ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சு. பொதுவா நம்ம இந்த ஆன்மீகத்தை பத்தி பேசும்போது அறிவியலும் இந்த எபிசோட்ல வந்தது. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது சார். மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.